Praise the Lord. நேற்றைய தினத்திலும் சிம்சோனுடைய பிறப்பு பத்தி பார்த்தோம். இன்னைக்கும் சிம்சோனுடைய முடிவு அது எப்படி இருந்தது அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சிம்சோன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். பெலிஸ்தியருடைய கையிலிருந்து இஸ்ரவேலரை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர் தான் இந்த சிம்சோன். அப்போ இப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அநேக கண்டிஷன்ஸ் எல்லாம் ஆண்டவர் வைக்கிறார். அதே போலவே சிம்சோனும் வளர்க்கப்படுகிறார். ஆனா அவருடைய வாலிப பிராயத்துல வழி தவறி போயிறார். அநேக வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்தும் கர்த்தருக்கென்று வாழ வேண்டிய சிம்சோன் தன்னுடைய பாதையிலிருந்து தடுமாறி வேற வழியிலே அவர் செல்ல ஆரம்பிக்கிறார். தகாத காரியங்களை செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க பெலிஸ்தியர் கையிலிருந்து இஸ்ரவேலரை ரட்சிக்க வேண்டிய இடத்துல அவர் தவறி போய் இவரே போய் பெலிஸ்தியர் கையில மாட்டிக்கிறார். எத்தனையோ வாய்ப்புகள் ஆண்டவர் கொடுத்தார். ஆனா எல்லாவற்றையும் இந்த சிம்சோன் தவற விட்டுட்டார். இப்போ பெலிஸ்தியர் கையில வசமாய் மாட்டிக்கிட்டாரு. அடுத்து அவருக்கு மரணம் தான், இனி தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்புமே கிடையாது. பெலிஸ்தியரை முறியடிக்க வேண்டிய சிம்சோன் இப்போ பெலிஸ்தியர் கையில மாட்டிக்கிட்டார். அவங்க கையில இவர் மடிய போகிறாருன்ற ஒரு நிலைமை. இந்த நிலைமையில தான் சிம்சோன் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்கும், என்னை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தரும் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஒரு 3000 பேர் கூடி இருந்து சிம்சோனை கேலியும் கிண்டலுமா பண்ற இடத்துல இவர் அந்த ஜெபத்தை ஏறெடுத்து வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜெபத்திற்கு கர்த்தரும் பதில் கொடுத்து 2 தூணையும் அவர் அசைக்கிறார். அந்த அவர்கள் கூடியிருந்த அந்த இடத்தினுடைய 2 தூணையும் அசைக்கிறது நிமித்தமா அந்த வீடே இடிந்து விழுந்தது. அங்க இருக்கிறவர்கள் எல்லாரும் மடிந்து போனார்கள். பாருங்க, ஆண்டவர் அவருடைய கடைசி ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். பெலிஸ்தியரின் கையில சிம்சோன் மடங்கடிக்கப்படாமல் சிம்சோனுடைய கையில பெலிஸ்தியர் மடங்கடிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறார். அது மாத்திரமல்ல, எபிரேயர் 11:32 விசுவாச வீரர்கள் பட்டியல்ல இந்த சிம்சோனுடைய பெயரையும் கர்த்தர் இடம்பெற செய்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அநேக தருணங்கள் பிசாசை நீங்க மேற்கொள்ளணும், அவன் கையில நீங்க மடிந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ வாய்ப்புகள், எத்தனையோ தருணங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை எத்தனை தருணங்களை நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த வேளையில ஆண்டவரே இந்த ஒரு விசை எனக்கு இறங்குங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு கர்த்தர் இறங்குவார். பிசாசு உங்களை மேற்கொள்ள அல்ல, நீங்கள் பிசாசை மேற்கொள்ளும்படியான ஒரு கிருபையை ஆண்டவர் செய்வார். விசுவாச வீரராய் உங்களையும் மாற்றுவார். கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, அவரோட வழியில நடங்க. God bless you all.